உங்களுடைய வேலை இங்கே வந்து படித்து பட்டம் பெற்று வாழ்க்கையிலே முன்னுக்கு வந்து உங்கள் பெற்றோர்களை நீங்கள் காப்பாற்றுவது, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும், நம் கல்லூரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும், இந்த மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்கள் இந்திய அளவிலே உலக அளவிலே பெருமை சேர்க்க வேண்டும் என உங்களை தொடர்ந்து மனதார நான் வாழ்த்துவேன். காரணம், இங்கே இருக்கின்ற எனக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு மாணவ மாணவிகள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரியாக இருப்பீர்கள். 90 விழுக்காடு. இது எவ்வளவு பெரிய பெருமை நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு சேர்க்கிறீர்கள். அதுதான் எங்களுடைய ஆசை, எங்களுடைய விருப்பம், எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களை படிக்க வைப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு சீன பழமொழி இருக்கிறது, if you plan 1 year ahead, plant rice. ஓராண்டுக்கு நீங்க திட்டமிட்டால் நெல்லை பயிரிடுங்கள். நெல் பயிர் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 6 மாதத்துல அறுவடை பண்ணிடலாம். ஓராண்டுக்குள்ள அது பலன் நமக்கு கிடைக்கும். 10 ஆண்டுகளுக்கு நீங்க திட்டமிட்டால் மரங்களை நடுங்கள். அந்த மரம் நட்ட உடனே 10 ஆண்டுகளுக்கு நமக்கு பழங்கள் கனிகள் கிடைக்கும், நமக்கு பலன் கிடைக்கும் 10 ஆண்டுகள்ல. ஆனா 100 ஆண்டுகளுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் தொடர்ந்து செயின் ரியாக்ஷன். அதிலையும் பெண்களுக்கு கல்வி கொடுத்தா போதும், நிச்சயமாக தமிழகம் முன்னேறும். ஏன்னா ஒரு ஆண் படித்தால் அவன் மட்டும் படிச்ச மாதிரி தான், எனக்கு தெரியும், சுயநலம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படிச்ச மாதிரி இருக்கும். ஏனால் பொதுநலம், அந்த பெண்ணின் மனது பொதுநலம். அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இங்க எத்தனையோ பெண்கள் இங்கே பட்டம் வாங்க வருகை தந்திருக்கிறீர்கள். இதோட உங்களை படிப்பு நிறுத்த போறது கிடையாது. இதுக்கு மேலேயும் படிக்கணும், வேலையும் செய்யணும். போங்க, the world is there for you to conquer. Go out to the world, conquer and be successful in whatever venture you do. கடவுள் என் முன்னாடி வந்து எனக்கு வரம் கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு வரம் என்ன சொல்லுவேன், என்னுடைய கல்லூரி காலத்தை கொடுங்க கடவுளேன்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய கல்லூரி காலத்துல எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சியான காலம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில வசந்த காலம் என்பது கல்லூரி காலம் தான். வசந்த காலம்னா என்ன? ஸ்பிரிங். அதுதான் கல்லூரி காலம். மகிழ்ச்சியா, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, எந்த பொறுப்பும் கிடையாது, படிக்கணும் அவ்வளவுதான். அதை முடித்த பிறகுதான் நாளைக்கு என்ன பண்ண போறோம், எங்க பண்ண போறோம், எங்க வேலையை பண்ண போறோம், அடுத்த படிப்பு பண்ண போறோமா. இங்கே பெண்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கை, உங்கள் பெற்றோருக்கும் கோரிக்கை, தொடர்ந்து படியுங்க. இல்ல பட்டம் முடிச்சிச்சு என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு எண்ணம் இருக்கலாம். ஆனாலும் அதற்கு மேல படியுங்க. சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள்.
எங்களுக்கெல்லாம் பெருமை சேருங்கள். ஐயாவுக்கும் பெருமை, அம்மாவுக்கும் பெருமை சேருங்கள், இந்த மண்ணுக்கு பெருமை சேருங்கள். அதுதான் எங்களுடைய நோக்கம். Go out to the world, conquer the world. நீங்கள் எங்களுக்கு அதுதான் செய்கின்ற நன்றியாக நான் பார்க்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் பெரிய அளவில் வர வேண்டும், பெரிய அளவில் வர வேண்டும். வந்து சாதித்து you should succeed in whatever you do. மீண்டும் இங்கே பட்டம் பெறுகின்ற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் எல்லாத்துக்கும் மேல் உங்களுடைய பெற்றோருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும், வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவங்க தான் எப்படியோ சில நிறைய பெற்றோர்கள் நான் படிக்கல, என் பிள்ளைங்க படிக்கணும், எப்படியாவது படிக்கணும், கடன் வாங்கி படிக்கணும். ஆனா உங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி படிக்கிற அளவுக்கு இங்க உங்களுக்கு சுமை ஐயா கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு கட்டணமே மிக மிக குறைவான கட்டணம், நிறைய பேருக்கு இலவச கட்டணம். அதனால அந்த அளவுக்கு உங்களுக்கு சுமை, பொருளாதார சுமை நிச்சயமா ஐயாவும் அம்மாவும் நாங்களும் கொடுக்க மாட்டோம். அதனால அந்த எண்ணம் மனதிலே வைத்து நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்க இருக்க வேண்டும். வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறுங்கள்.